வணக்கம் நெய்யர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட்டப்பே இந்த பெல் ஐக்கானி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போத்தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எதுமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லேயும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலாக தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்றாங்க இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் எல்லாமே சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இன்ஜினுக்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்திங்கன்னாவே பின்னு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பள இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக்கம் என்னன்னா ஃபில்டரு மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு இரண்டையுமே ஜாம் ஆகாமல் சேஃபா இருங்க இன்ன அவுட்ரு இரண்டுமே ஜாமாயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டியை நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம் நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் டயர் பட்டனோட இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில இருக்குதுங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில இருக்குதுங்க முன்னாடி பூம் ஸ்டிக்ல எல்லாம் வெள்ளுகிறாக இருக்காதுங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க பாடி அப்படின்னு குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க பேக் பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க பேக் பக்கெட்னுடைய பெண்ணு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க பேக் பூம்னுடைய பெண்ணு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க பேக் பூம் ஸ்டிக்லாம் பார்த்தீங்கன்னா கிராக் கிளாக்கெல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க அதே மாதிரி முன்னாடி பைப் லைன்லாம் கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடியும் பைப் லைனில் கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில இருக்குங்க இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜெசிபிக்காரன் எருள் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா தர்மபுரி தருமபுரி மாவட்டத்துல தருமபுரி தான் ஒரு ஜேசிபி வண்டிக்கார்ட்ட இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி கிடைக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சத்தி ஐம்பது ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமாக கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் காரன் நெருள் சென்று பேசும்போது கட்டாயமா வேலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரோட தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி திலே வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்